நிறைவா நிறைஞ்ச மனசோட ஒரே ஒரு நட்சத்திரம் சொல்லணும்னா ரேவதி நட்சத்திரம்.
ஓ,
இந்த 27 நட்சத்திரத்துல
ஒரு ரேவதினா ஆக்டர் ரேவதியில் அந்த நட்சத்திரமாக இருப்பாங்களோ, அதனால தான் ரேவதி.
இருக்கலாம் இருக்கலாம் ரேவதி. இல்ல இல்ல, ரேவதியோட பேர் வேற இல்லையா?
ஆமாம் ஆமாம், பாரதி சார் பேர் மாற்றினார்.
நம்ம பாரதி ராஜா சார் தான் ரேவதின்னு பேர் வச்சாங்க அப்படின்னு சொல்லி.
அவர் சென்டிமெண்ட்டாக பேர் வச்சுக்கலாம் சக்ஸஸ்.
ஆமா ஆமா, அதனால மேமுமே அந்த பேர் மாத்தினப்புறம் பயங்கர சக்சஸ் ஆயிட்டாங்க. ஏதோ ஒரு முஸ்லீம் பேர் தான், ஆஷான்னு நினைக்கிறேன் மேமோட பேரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வேறு ஏதோ பேர் புஷ் பண்ணி வச்சோடனே அவங்க எங்கேயோ டாப்பு.
ஆமா ஆமா, போயிட்டாங்க. ஸோ நீங்க ரேவதினோடனே மேம் வந்து சொல்லிட்டீங்க ரேவதி நட்சத்திரம்.
ஆ,
ஆனா ரேவதி நட்சத்திரம் அப்படின்னு மதியால் வேலை செய்வார்கள். ஏன்னா அது புதனோட வேலை, புதனோட நட்சத்திரம்.
மதியம். ஓ சரி சரி. ஆ,
எப்பயுமே வந்து ரொம்ப டெக்னிக்கலான பர்சன்ஸ் எல்லாமே ரேவதி நட்சத்திரம் இருப்பாங்க.
ஓ
ரெண்டாம் வீடுமே வந்து மேஷத்தோட வீடுனால நல்லா வாயால் பிழைக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் ரேவதியில வந்து இருப்பாங்க சார்.
ஓ, அப்போ அரசியல்வாதிங்க நிறையா பேர்.
நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க. ரேவதி நட்சத்திரம் ஒருத்தவர்களுக்கு இயங்கணும், ஞானம் மார்க்கம் போகணும் அப்படின்னா ரேவதி நட்சத்திரம் தண்ணிக்கு பிடிச்சிக்கணும்.
ஞானமாகணும்னா
ஞானமா நீங்க மாறிடணும்.
ஓ, அதுக்கு ரேவதி நட்சத்திரம் கரெக்டாக இருக்கும்.
சின்ன பிள்ளைங்க திடீர்னு ஞான மார்க்கத்துக்குள்ள போறதுக்கான தன்மையை கொடுக்கக்கூடியது எல்லாமே ரேவதி தான் சார்.
ரமணி மகரிஷி மாதிரி, ரமண மகரிஷியாக இருக்கட்டும், நம்ம பெரியவர்.
சூப்பர்.
ஆ
ரமண மகரிஷி தான் பத்தி நான் பேச வந்தேன், நீங்களும் அதே தான் வந்து.
ஆமாம், ரமண மகரிஷி, இந்த நம்ம ஐயா பெரியவர் காஞ்சிபுரம், அவங்களாம் சின்ன வயசில் வந்தவங்க தானே, எல்லாம் சின்ன வயசு.
மடாதிபதிகள் எல்லாமே அந்த சின்ன வயசுல வராங்க. இயல்பாவே வந்து ஒரு குழந்தை
நம்ம விசிறி சாமின்னு கூட சொல்லுவோம் அவருக்கு.
தாராளமா சார்
ஆமாம், விசிறி சாமி. ஏன்னா திருவண்ணாமலையில் அவர் வந்து தன்னோட காலெல்லாம் இதாகும்போது கூட மருந்து போட மாட்டேன், அதுவாக சரியாக யோகத்தால் சரி பண்ண மிகப்பெரிய சித்தர்.
அப்படின்னு சொல்லிட்டு யோகத்தாலே சரி பண்ண ஆளுதான் அவர் வந்து.
அவரை நினச்சாலே வந்து புண்ணியம்.
பெரிய விஷயம்தான்.
அவர் படம் வீட்டில் இருந்தால் இன்னும் பெரிய புண்ணியம்.
இன்னுமே புண்ணியம். ஸோ விசிறிசாமிகள் வந்து இன்னுமே வந்து நம்மளை நல்லாவே இயக்குவார்.
ஆமாம் ஆமாம்.
இன்னொன்று என்ன அப்படின்னா சார், ரமண மகரிஷியை பொறுத்த வரைக்கும் அவர் அந்த 11 வயசுலேயே வந்து வந்துட்டார். எனக்கு வந்து இது வேண்டாம், என்னுடைய அப்பன் அழைக்கிறான், நான் போறேன்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டாரு.
ஆ,
எக்ஸ்பெஷலி இந்த மீனராசியில இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரக்காரங்க வழிபட வேண்டிய ஒரே ஒரு சித்தர் யாரு அப்படின்னா சாட்சாத் ரமண மகரிஷி தான்.
ஓ
யாருக்காண்டி இந்த ஃபாரின்காரங்களாம் அலையோ அலைன்னு அலையிறாங்களோ, யாரை பிடிச்சிக்கிட்டா நிம்மதி கிடைக்கும்னு ஒவ்வொரு செலிபிரிட்டியும் ஏங்குறாங்களோ, எங்க போனாலும் நான் சைக்கிள்ல தான் போவேன்னு சொல்லி அவங்களுடைய சீடர்கள்லாம் வந்து ஒரு அவருக்கான ஒரு மரியாதை செலுத்துறாங்களோ, அந்த ஒரே ஒரு மகான் யாருன்னா ரமண மகரிஷி தான் சார். அவரை பத்தி பேசுறதுக்கெல்லாம் இன்னைக்கு என் புள்ளரிக்குது, எனக்கு ஒரு நாள்லாம் பத்தவே பத்தாது. ஏன்னா அத்தனை பேர் பேசி முடிச்சுட்டாங்க.
ஓகே. இல்லை அதான்
நான் யார் அப்படின்றத பத்தி முதல்ல ஒரு விளக்கம் கொடுத்ததே ரமண மகரிஷி தான். ரமண மகரிஷி பத்தி சொன்னோம்னா நம்ம சொல்ற மாதிரி எல்லா செலிபிரிட்டியும் சார், செலிபிரிட்டின்னு இல்லை சார், அது சொல்லவே முடியாது. அந்த மாதிரி ஒரு மிராக்கல் நீங்க உண்மையாகவே அவரை போய் உணர்ந்தீங்கன்னா எந்த ரூபத்திலேயாவது காட்டுவார். ஒரு ஒரு குரங்கு ரூபத்தில் காட்டுவார், ஒரு பசு ரூபத்தில் காட்டுவார். அவர் எல்லா ரூபத்திலையும் வந்து நின்று அருள் புரிவார் சார். திருவண்ணாமலைக்கு ஈக்குவலா ரமண மகரிஷி ஆசிரமம் மலை மேலே ஏறி போகணும், இந்த பக்கம் அங்க போய் உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு போய் உட்காந்தோன்னா அப்படியே உலகத்தையே மறந்துடுவோம்.
அதான் ஃபாரின்லேருந்துலாம் நிறையா பேர், எக்கச்சக்கம் பேர் வராங்க.
எக்கச்சக்கமா சார். இன்னைக்கும் வந்து ஓடி வந்து என் அப்பா என் அப்பான்னு சொல்லிட்டு ரமண மகரிஷியை பிடிச்சிட்டு உட்காந்துருக்கு.
ம்
ஏன்னா நான் யாருன்னு முதல்ல அதுக்கு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயத்த சொன்னவரே அப்படிதான். அவர் பாடும்போது இப்படிதான் பாடுவாராமா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அகத்தை வேறறுப்பாய் அருணாச்சல சிவன் தான் அவருடைய வார்த்தைகளே வரும், பாடலே வரும் சார்.
பாடலை வார்த்தைகள்
அகம்னாலே மனம் தானே, மனம் தான் எல்லாத்துக்குமே காரணம். மனம் தானே ஆசைக்கு காரணம், மனம் தான் துன்பத்துக்கு, எல்லாத்துக்குமே தூக்கிறது மனம் தான்.
அவன் எல்லாத்துக்கும் மனம் தான். ஜெயிக்கிறதா மனம் தான், தோக்கிறதா மனசு தான் காரணம்.
ஸோ ஒன்று மேல் பற்று இருக்க வேண்டும் என்றால் அதுக்கு மனம்தான் காரணம். அப்ப அகத்தை வேற அறுக்கணும், சாதாரணமா கூட அறுக்கக்கூடாதம்மா, வேரோட அறுத்தரணுமா நீ.
வேற வேறோட முளைக்கவே கூடாது.
ஆமா, எனக்கு மனசே வேணாம், எனக்கு அகமே வேண்டாம், உன் கல்லடியில இருந்தா போதுன்ற மாதிரி எப்ப பார்த்தாலும் வந்து சிவ சிந்தனையில் இருக்கக்கூடிய, இன்னைக்கும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வாழும் தெய்வம் தான் ரமண மகரிஷி. ஸோ ரேவதி நட்சத்திரக்காரங்க போயிட்டு ரமண மகரிஷியை வழிபாடு செய்ய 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 அவர்கள் உயரத்தோட உச்சத்துக்கு போவார்கள். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ரேவதி நட்சத்திர தண்ணிக்கு போய் இவரை வழிபாடு பட்டா இன்னுமே சூப்பர்.
சூப்பர். ஆனால்
நான் சொன்ன மாதிரி 2ஆம் நட்சத்திரம், 4ஆம் நட்சத்திரம், 6ஆம் நட்சத்திரம் தண்ணிக்கு அந்த கூடிய நம்மளுடைய சித்தர்களை வழிபாடு செய்ய செய்ய அவங்க பெரிய லெவல்ல போயிடுவாங்க.
எல்லாருமே வணங்கலாம்.
எல்லாருமே வணங்கலாம்.
அதான்
உங்களுடைய 2ஆம் நட்சத்திரத்தன்னைக்கு போய் வாங்க. உங்களுக்கு ரேவதியில ஏதோ ஒரு கிரகம் நிக்குது, ரேவதியில வந்து ஒரு சந்திரன் நிக்கிறார், சூரியன், யார் வேணா இந்த நட்சத்திரத்துல ஒரு பிளானட் நிக்குது அப்படின்னாலே கண்டிப்பா அது இயங்க ஆரம்பித்துட்டு அர்த்தம். அப்ப கண்டிப்பா போய் நீங்க வந்து ரமண மகரிஷியை வழிபாடு செய்ய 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 அவர் ஒரு பெரிய மிராக்களை வந்து லைஃப்ல கொடுப்பார் சார். சொல்லாம வந்து சொல்லுவாரே, சித்தர்கள் வந்து பேசாமல் பேசுபவர்கள்.
கண்டிப்பாக மேடம். இல்லைன்னா வந்து வெளிநாட்டிலேருந்து 1.5 லட்சம் 2 லட்சம் டிக்கெட் கொடுத்து இங்கே வந்து தங்கணும்னா சும்மாலாம் தங்கிட மாட்டாங்க.
வருவாங்களா?
ஏன்னா இது வந்து அவங்க நம்ம வந்து இவ்வளோ தூரம் சொல்கிறோன்னா அவன் எவ்வளோ ஆராய்ச்சி பண்ணி இவ்வளோ செலவு பண்ணிட்டு வருவான், அவனுக்கு எவ்வளோ நல்லது நடந்திருக்கும். ஏன்னா அவங்க உண்மையாக இருக்காங்க,
இப்ப இதுதான் சார் விஷயம். நம்ம ஆட்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஒரு நடந்து நம்பிட்டாங்க அப்படின்னா முழுக்க நம்பிடுவாங்க. ஆனா அது வரைக்கும் அவங்க டெஸ்ட் பண்றதெல்லாம், ஆனா சித்தர்கள் அந்த டெஸ்ட்டுக்குள்ள எல்லாம் அடங்க மாட்டாங்க.
அடங்க மாட்டாங்க. அவங்கள யாராலும் அடக்க முடியாது.
உங்களுக்கு விதிக்கணும், உங்களுக்கு வந்து இப்பயும் கூட இந்த வீடியோ எத்தனை பேர் கண்ணில் படணும்னு அவன் விதிச்சிருக்கானோ அதுதான் நடக்கும்.
ஆமாம், அவ்வளோதான். எழுதி வச்சுருப்பாங்க. நான் எப்பவுமே சொன்ன மாதிரி தான், மண்டை ஓட்டில் நமக்கு எல்லாமே எழுதி எழுதி வச்சுருப்பாங்க. பிரம்மா எழுதியிருப்பார்.
கண்டிப்பா
இந்த லாங்குவேஜ் இது வரைக்கும் யாரும் கண்டுபிடிக்கல. இப்போ அது கண்டுபிடிக்க முடியாதுங்கிறாங்க. ஒரு வேளை ஓரளவு தெரிஞ்சுன்னா மெண்டல் ஆகிடுவானா.
முடியாது.
ஒரு வேளை அந்த வேர்டை வந்து படிக்க ஆரம்பிச்சாலே மூளை குழம்பிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. எங்களை வந்து அவங்க சொல்லுவாங்க, ஏ அதெல்லாம் படிக்காத நீ வந்து இதாகிடும் அப்படிம்பாங்க. நான் சும்மா எழுத்து கூட்டி படிச்சுலாம் பார்ப்பேன். அப்போல்லாம் கேமராலாம் எல்லாம் எடுத்திருப்பேன். ஆனால் அந்த மாதிரி எழுத்து மூலியமாக இருக்குது. அது மாதிரி வந்து நம்ம இவ்வளோ பேர் பார்க்கணுன்னு எழுதி வச்சுருப்பாங்க. ஒருவேளை இதை பார்த்து நிறையா பேர் கோயிலுக்கு போகணுன்னு எழுதி வச்சுருப்பாங்க. இதை பார்த்துட்டு அவங்களோட வாழ்க்கை தரம் உயரம்னு எழுதி வச்சுருப்பாங்க. அதுக்கான வீடியோ தான் நீங்கள் வந்து இந்த அளவு நீங்கள் பேசுகிறது.
கண்டிப்பா யாரு ரேவதி நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, உங்க குழந்தைங்க இருக்காங்களா முதல்ல கொண்டு போய் ரமணர் ஆசிரமத்துல ஒரு படியை மீச்சிட்டு வந்துருங்க. இல்லையா வீட்டுல அவருடைய போட்டோ வாங்கி வச்சு அவர் பக்கத்துல உட்கார வச்சு படிக்காத பிள்ளைங்களா இருந்தா அப்பா நீ அவனை பாத்துக்கப்பான்னு சொல்லுங்க, அவர் இயக்க ஆரம்பிச்சிருவாரு வீட்டுக்குள்ள இருந்து. அதனால ரேவதி நட்சத்திரம் உங்க வீட்டுல யாரா இருந்தாலும், நீங்களா இருந்தாலும் சரி, உங்க பிள்ளையா இருந்தாலும் சரி, உங்க அப்பாவா இருந்தாலும் சரி, யாரும் ஒரு ரேவதி நட்சத்திரம் உங்க வீட்டுல இருக்குமே ஆனால் கண்டிப்பாக ரமணருடைய போட்டோவை கொண்டு வந்து நடுகாலில் உட்கார வச்சு பாருங்க, மிராக்கள் ஆன் the வேல வந்துகிட்டே இருக்கும்.
மேடம் உங்கள்கிட்ட என்ன ஒன்று கேட்கணும், இதெல்லாம் மீறி மேடம் இது இன்னொரு வாட்டி கூட நம்ம பேசலாம்.
கேளுங்க சார்.
இந்த நம்பரு நிறையா இருக்கு இல்லையா, அந்த நம்பரை வச்சு சக்ஸஸ் பண்ண முடியுங்கிறது நீங்களும் கண்டுபிடிச்சிருக்கீங்க.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. ஆமா,
இப்போ வந்து இது போடுவாங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எழுதும்போது நம்ம எழுதுவோம் இல்லையா, என்ன எழுதுவோம்? விநாயகருக்காக ஒரு ஊ போடுவோம்.
ஊ போடுவோம்.
ஆனால் அதே 2 போட சொல்கிறாங்க.
ஆமா, 2னா சந்திரன் சார். பணம் காசு வர்றதுக்கு அதான் பண்ணும்.
ஆமாம், 2 போட வர்றதுக்கு 2 போட சொல்கிறாங்க. அது நிறைய பேருக்கு தெரியாது. அது மாதிரி நம்பரில் நீங்கள் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் இந்த நம்பர் நீங்கள் வச்சுட்டா சக்ஸஸ் ஆகும்னு நீங்கள் சொல்கிறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா பேசலாம் சார்.
இதே இன்னொரு வாட்டி நம்ம பேசலாமா? கண்டிப்பாக பேசணும் மேடம். ஏன்னா எனக்கு என்னென்னா மேடம், இதனால நமக்கு என்ன லாபம் நஷ்டங்கிறதுனால, இதனால ஒரு 100 பேர் நல்லா இருந்தாங்க அது நமக்கு லாபம். ஸோ அது உங்ககிட்ட
அவ்வளோ உண்மை சார். இப்போ நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா இந்த ஒரு வார்த்தை, இப்போ இதனால எதுவுமே இல்லை, நம்ம சும்மா சாதாரண எப்படி பார்க்க வந்து இவ்வளோ பெரிய வீடியோ நம்ம பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா மக்களுக்கு அது பயனடையணும் அப்படின்ற விஷயத்தால மட்டும்தான்.
இல்லை மேடம், இன்னைக்கு இந்த நேர சூழ்நிலை நீங்கள் வந்து இங்கே இருக்க வேண்டிய ஆளே இல்லை. ஏன்னா உங்களுக்கு வேறு இடத்துல ரொம்ப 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 அர்ஜென்ட்டான வேலை இருக்குது, எனக்கும் தெரியும். அதை மீறி நீங்கள் வந்து சொல்கிறீங்கன்னா நம்ம கற்றுக்கிட்டது நம்ம மக்களுக்கு போய் சேரணுங்கிறதுக்காக இந்த இறை டிவி மூலமாக நீங்கள் சொல்கிறீங்க மேடம்.
உண்மைதான், உண்மைதான்.
உங்களுக்கு உண்மையிலே சொல்கிறேன், எல்லா ஆடியன்ஸும் இருந்தாலும் சரி நானும் சரி கையெடுத்து கும்பிட்றேன் மேடம். அதாவது கரம் கூப்பியில் சிரம் தாழ்த்தி கும்பிட்றேன்.
நன்றி, நன்றி சார், ரொம்ப நன்றி. அப்படிலாம் இல்லை சார், நீங்க பெரியவர்,
ஏன்னா இந்த மாதிரி நல்ல விஷயங்களை வந்து பெரியவர் சின்னவர்லாம் இல்லை, இந்த மாதிரி நல்ல விஷயத்தை சொல்கிறதுக்கு ஒரு சக்தி வேணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நம்ம அந்த காலத்தை படித்தது எனக்கு யாருன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ஒரு சித்தர்கிட்ட வந்து கடவுள் சொல்லியிருக்காரு, இந்த மந்திரத்தை நீ யார்கிட்ட சொல்ல, நீ மட்டும் வச்சுக்க, அப்போ மற்றெல்லாம் சொல்லக்கூடாது, அப்படி சொன்னால் நீ செத்து போயிடுவான்னு. ஓகேங்கன்னு எல்லாத்தையும் கற்றுட்டு வந்து கோயில் மேலேருந்து கற்றுக்கிட்டு ராமானுஜர் இல்லையா, அதான் அவர் கற்றுக்கிறது கத்துறாரு, இந்த நம்பர்லாம் எதாவது அப்படி இருக்கணும் அப்படின்ட்டு.
ராமானுஜர் தான் நம்ம தலைவர். ஆமா, என்னுடைய ஆத்மார்த்த குரு. ஆமா,
ஏன்னா நான் செத்தா பரவாயில்ல, என் மக்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சேன்.
நல்லா இருக்கணும்.
அதை மாதிரி எனக்கு ஏதோ கஷ்டம் இருக்குது, அதை மீறி இந்த இடத்துல நீங்கள் உட்காந்துங்க. ராயல் சொல்லிட்டு madam, உண்மையிலே இந்த இறை நேயர்களுக்கு வந்து நீங்கள் அவ்வளோ நல்லது பண்ணியிருக்கீங்க.
Thank you sir, thank you sir.
எனக்கும் வந்து நிறையா உங்ககிட்ட கற்றுக்கிறதுக்கு நான் வந்து எனக்கு 72 வயசு தாண்டி போனால் கூட நிறையா விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன் இன்றைக்கி வரைக்கும். உங்ககிட்ட தான் சில விஷயங்களை கற்றுக்கிட்டேன் மேடம்.
கண்டிப்பா சார், வரக்கூடிய எபிசோட்ல எல்லாமே நீங்க கேட்ட மாதிரி கண்டிப்பா நம்பர்ஸ், சிம்பிள்ஸ், ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்கள் இல்ல ஒவ்வொரு ராசிக்காரர்கள் எதை இயக்குனா உங்க வாழ்க்கையில ஜெயிக்கலான்ற பத்தி நம்ம நிறைய பேசலாம் சார்.
கண்டிப்பாக மேடம் நீங்கள் பேசுவீங்க. அதே மாதிரி இந்த ஓரை பற்றியும் பேசுவோம் மேடம்.
ஓரை பத்தி பேசலாம் சார் கண்டிப்பா.
ஏன்னா கண்டிப்பாக ஓரை பற்றி பேசுவோம்.
அப்ப உங்களுக்கு வந்து நிறைய வந்து தூள் தமாக்கா காத்துக்கிட்டே இருக்கு.
ஏன்னா நிறைய பேர்
இறைவா நேயர்களே, வரக்கூடிய எபிசோடு எல்லாமே சார் வந்து உங்களோடு இணைந்திருப்பதற்கு தயாராக இருக்கிறார். நாங்க சும்மா சாதாரணமா பேசுறப்ப அது எங்கேயோ போகுது. இருந்தாலும் எனக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அந்த பிள்ளைங்க நல்லா வரணும் சார், அதுக்கு தான் நம்ம வந்து.
கண்டிப்பாக மேடம் அவங்க நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும், நீங்களும் சந்தோஷமாக இருக்கணும்.
கண்டிப்பா சார், நன்றி, நன்றி இறைவா.
இந்த இறை நேயர்கள் மூலமும் என்னோட சித்தர்கிட்ட மூலியமும் வேண்டிக்கிறேன், நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க, இருக்கணும் அப்படின்னு இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன்.
கண்டிப்பா சார், ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
மீண்டும் சந்திப்போம் சார் நம்ம.
மீண்டும் சந்திப்போம் மேடம். எல்லார்ட்டையும் நான் வந்து முடிக்கும்போது ஒன்று சொல்லுவேன், தாயை எப்பவும் மதிங்க, அம்மாவை சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க, அப்பாவை சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க. உலகத்திலே முதல் கடவுள் தாயும் தந்தையும், அவங்கள மதிங்க. அதுக்கப்புறம் உங்களை மதிங்க. நீங்கள் நல்லா இருக்கணும்னா நீங்களே கண்ணாடி முன்னாடி நான் இப்படி இருக்கேன், அழகாக இருக்கேன், அழகாக இருக்கேன், நான் ஜெயிச்சிருவேன் எல்லா இதுலையும் நீங்களே சொல்லுங்கள். தோற்றுருவேன்னு எந்த இடத்துலையும் சொல்லாதீங்க, ஜெயிச்சிருவேன்னு சொல்லுங்கள், உங்களால் ஜெயிக்க முடியும். பார்ன் டு வின், பிறந்தது ஜெயிப்பதற்கு. நன்றி.